நான் தருமபுரியில் ஆவி கூட பேசுகிறவரை பார்க்குறதுக்கு போயிருந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் போட்டிருந்தேன். அதை வந்து பார்த்துட்டு ஒருத்தர் வந்து இன்னும் ஆவியெல்லாம் இருக்குதுன்னு நீங்கள் நம்புறீங்களா இப்போ கூட அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பேய் அப்படின்னு ஒன்று இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு டவுட்டு. இன்னும் இன்னும் டிவியில் கூட ஒரு விவாத பொருளாகவே இருக்குது. நிறைய பேர் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, நிறைய பேர் இல்லைன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க. இது வந்து எங்கள் ஊரில் நடந்த ஒரு உண்மையான சம்பவம். பேய் இருக்கிறது உண்மைதான் அப்படிங்கிறத வந்து நானே என் கண்ணால் பார்த்த சம்பவம். இது என்னோடய சின்ன வயசில் நடந்ததுங்க. எங்கள் ஊருக்கு வந்து அப்பையெல்லாம் வந்து ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறதுக்கு பொம்பளைங்க வருவாங்க. ரொம்ப கேவலமான ஊருன்னு நினைக்காதீங்க, எங்கள் பக்கத்து ஊருக்கு வருவாங்க. எல்லா கோயில் திருவிழாக்கள்லையுமே அது நடக்கும். அப்படி வந்த ஒரு பொம்பளைய ஒரு டீ கடைக்காரர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டார். கல்யாணம் பண்ணி ரெண்டு பேரும் டீ அந்த அந்த பொம்பளை வந்து நானே பார்த்துருக்குறேன். என்னுடைய ரொம்ப சின்ன வயசு அது. அது வந்து லிப்ஸ்டிக்லாம் போட்டுக்கிட்டு ரொம்ப செவப்பாக நல்லாயிருக்கும். லிப்ஸ்டிக்லாம் என்னானே சொல்லி தெரியாத ஒரு காலம் அந்த வயசு இது. அந்த மாதிரி செவச்செவன்னு இருக்கும் அதடெல்லாம். அந்த மாதிரி இருந்த பொம்பளை அது நல்லாயிருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதை நானே பார்த்துருக்குறேன். டீ கடையில் இருக்கும். போகும்போது வரும்போதெல்லாம் அதை திரும்பி திரும்பி பார்த்துட்டே போயிருக்கிறேன் நான். அந்த பொம்பளையை வந்து டீ குடிக்கிறதுக்கு தினம் வந்த ஒருத்தர், அவர் கல்யாணம் பண்ணி அந்த டீ கடைக்காரர் நல்லா வச்சுருந்தார். ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த கடைக்கு தினம் டீ குடிக்க வந்த ஒருத்தர் இன்னொரு கல்யாணம் பண்ணி கூட்டி போயிட்டார். இவர் கட்டின தாலியை அவுத்து போட்டுட்டு இன்னொரு தாலி கட்டி அவர் கூட்டு போய் வச்சு குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டார் அவங்க வீட்லேயே. இவருக்கு என்ன கோவம் வந்துச்சோ தெரில, எங்கள் ஊர் ஏரியில் வச்சு அந்த ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுற அந்த பொம்பளையை கொன்று கொலை பண்ணிட்டார். கொன்னுட்டு அவர் போலீஸில் போய் சரண்டர் ஆகிட்டார், நான் தான் கொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு. சட்ட ரீதியாக எந்த பிரச்சனையுமே இல்லை. அந்த பொம்பளை செத்து போச்சு. அப்புறம் இப்போ போலீஸ்லாம் வந்து எல்லாம் பாடியெலாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து ஆடு மேய்க்கிற ஒரு அண்ணா அங்கே வந்து அந்த ஏரியில் ஆடு மேய்க்கிறவர், அவரை வந்து அந்த ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுற பொம்பளையோட அந்த பேய் பிடிச்சிருச்சிங்க. அந்த பொம்பளைக்கு வலிப்பு நோயின்னு ஒரு நோய், காக்கா வலிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த நோய் இருந்து தான் செத்தவங்களோ ஆவி பிடிச்சா அவங்களுக்கு என்ன நோய் இருக்குதோ அது வந்து அவங்க பிடிக்கிறவங்களுடைய உடம்புக்கும் வந்துருமா. இதெல்லாம் கதை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இதுதான் உண்மை. இது நான் நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. அந்த அண்ணனை வந்து அது பிடிச்சிருச்சு. அது எப்படி தெரியும் அப்படின்னா, ஊமை விழிகள்னு ஒரு படம் இருக்கும். அதில் ராத்திரி நேரத்து பூஜையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கும். அப்புறம் வந்து பாக்கியராஜ் படம் வா வா வாத்தியாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கும். அப்போல்லாம் வந்து தறி ஓடுற களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக நல்லா சவுண்டு வச்சு பாட்டு போட்டு விட்ருவாங்க தறி கொட்டாய்ங்களில். நல்லா சவுண்டாகவே நல்லா அது பாட்டுக்கு பாடிக்கிட்டு இருக்கும். தறி ஓடுற சத்தத்தையும் மீறி அது பாடும். அந்த மாதிரி பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போது அந்த அண்ணா வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவர் ஆட்டெல்லாம் விட்டுட்டு அவர் பாட்டுக்கு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. நல்லா சூப்பராக ஆடுவார். அந்த பாட்டெலாம் போட்டிங்க அப்படின்னா செமையாக இருக்கும் அவர் ஆடுறத பார்த்தீங்கன்னா. ஆனால் அவருக்கு டான்ஸோ மற்றதோ அவருக்கெல்லாம் எதுவுமே தெரியாது. அவர் பிறந்ததுலேருந்து ஆடு தான் மேய்க்கிறாரு. அவர் குச்சி கீழே போட்டு ஆடு மே ஆட்டை விட்டுட்டு அவர் பாட்டுக்கு டான்ஸ் ஆட ஆரம்பித்து அதை வந்து ஆடுங்க அங்கங்கே காட்டில் போய் நுழைஞ்சி கண்டதெல்லாம் திங்க ஆரம்பித்து காட்டுக்காரங்க வந்து பார்த்தா இவர் பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாரு அந்த பாட்டு ஓடும் போது. அப்புறம் வந்து அவர் அங்கே தூ தூரமாக ஆடு ஓட்டிகிட்டு வந்தாவே கிண்டலுக்காக அந்த பாட்டை போட்டு போட்டு விடுவாங்க. அவரும் குச்சி போட்டு ஆட ஆரம்பிச்சிருவார். ஒரு சில பாட்டுகள் இருக்குது, ஆனால் இந்த பாட்டு ரெண்டு பாட்டு நான் பார்த்துருக்குறேன். அருமையாக ஆடுவார், சூப்பராக ஆடுவார். அப்புறம் பேய் பிடிச்சிருச்சிங்கிறது தெரிஞ்சிக்கிச்சு. அடிக்கடி அந்த பாட்டு ஆடிட்டு இருக்கும்போதே காக்கா வலிப்புலாம் வந்திருக்குது, நான் பார்த்துருக்குறேன். அப்புறம் வந்து அவரை கூட்டிகிட்டு போனாங்க பேய் ஓட்டுற இடங்களுக்கெல்லாம். பேய் ஓட்டுற இடங்களுக்கு கூப்பிட்டு போனால் அந்த பேய் வந்து சொல்லிருச்சான், என்ன நீங்கள் பண்ணிங்கனாலும் இந்த உடம்பு விட்டு நான் போக மாட்டேன், நான் போகிறதா இருந்துச்சுன்னா கூட்டிகிட்டு தான் போவேன், விட்டுட்டுலாம் போக மாட்டேன், இந்த உயிர் எனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுற பொம்பளையோட ஆவி சொல்லிருச்சுன்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து த பேய் ஓட்ட முடியல, ரொம்ப ரொம்ப வந்து பிரச்சனை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு மசூதி மசூதி தர்கா தர்காவில் கொண்டு போனால் பேய் ஓட்டிடலான்னு சொல்லிட்டு நிறையா இடத்துக்கு தருமபுரி தர்கா எங்கெங்கேயோ கொண்டு விட்டு போனாங்க. அங்கேயுமே வந்து அவங்களாலையும் ஓட்ட முடியல. அங்கேயும் அது சொன்னது, இந்த உயிர் எனக்கு தான் சொந்தம், நான் போகும்போது கூட்டிகிட்டே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுச்சான். அந்த அண்ணா வந்து கிணறு பார்த்தீங்கன்னா ஊர் கிணறு வந்து திட்டு இருக்கும், மேலே ஒரு மனுஷன் உட்கார்ற அளவுக்கு மேலே திட்டு கட்டியிருப்பாங்க. அது மேலே உட்காந்துட்டு பேசுவாங்க அந்த காலத்தில் ஆம்பளைங்கெல்லாம். கீழே விழுந்தாங்கன்னா செத்துருவாங்க, இந்த பக்கம் இந்த பக்கம் விழுந்தாங்கன்னா ஒரு ஆள் உட்கார அளவுக்கு திட்டு இருக்கும். அந்த திட்டில் உட்காந்துக்கிட்டு எல்லாருமே உட்காந்துட்டு பேசிகிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த அண்ணாவுக்கு தண்ணி அடிக்கிற பழக்கம் இல்லை. ஆனால் அந்த ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுற பொம்பளைக்கு வெளிநாட்டு சரக்கெல்லாம் அடிக்கிற பழக்கம் இருந்துச்சாம். அது வந்து யாராவது அடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா பிடுங்கி குடிச்சிருவாராம். அந்த அளவுக்கு வந்து அந்த பேயோட வலிமை வந்து அவர் உடம்புல ஏறிட்டே இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது காக்கா வலிப்பு வந்து அந்த கிணத்துல உளுந்து இவங்கெல்லாம் குதித்து காப்பாற்றுறதுக்குள்ளே உள்ளேயும் வலிப்பு வந்ததுனால வந்து அவர் காப்பாற்ற முடியல, அவர் செத்தே போயிட்டார். இப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, அவருக்கு வந்து டான்ஸ்னால் என்னானே தெரியாது. ஆனால் ஒரு பாட்டு போட்டால் அந்த பொம்பளை எப்படி ஆடுமோ அப்படி ஆடுற அளவுக்கு அவருக்கு எங்கேருந்து திறமை வந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்புறம் இன்னொரு சம்பவம் என்னென்னா, குழந்த பிறக்க முடியாமல் அப்போல்லாம் நிறையா பேர் செத்துருவாங்க. பிறக்கும் போதோ பிறக்க முடியாமையோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால செத்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கிற அந்த கண்டிப்பாக அவங்க பேயாக தான் அலைவாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு பேய் வந்து சாதாரணமான பொம்பளையவோ ஆம்பளையவோ பிடிச்சா ஒரு பிரச்சனையும் இல்லை, மேக்ஸிமம் வந்து பேய் ஓட்டிடலாம், காப்பாற்றிடலாம். ஆனால் அதே மாதிரி கர்ப்பமாக இருக்கிற ஒரு பொம்பளையை பிடிச்சது அப்படின்னா மேக்ஸிமம் அது மரணம் தான் சம்பவிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து இந்த கர்ப்பவதியாக இருக்கும்போது செத்து போன துர்மரணமாக, கர்ப்பவதியாக இருக்கும்போது துர்மரணமாக செத்து போன எந்த ஒரு பொம்பளையை தூக்கிட்டு போன இடத்துலையோ புதைச்ச இடத்துலையோ அவங்க வீட்டு பக்கத்துலேயோ பாடை மாற்றின்னு சொல்லிட்டு பாடை திருப்புவாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துலையோ எந்த இடத்துலையும் அந்த கர்ப்பிணி பொம்பளைங்களை நடக்க விட மாட்டாங்க. எங்கள் ஊர்லெல்லாம் அந்த பக்கம் போயிடாத, அந்த பக்கம் போயிடாத, குழந்த பிறக்கிற வரைக்கும் அந்த பக்கம் போவாதரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து அவங்க வந்து நானே ஒரு பொம்பளையை பார்த்துருக்குறேங்க. தண்ணி அந்த அந்த அதை ரொம்ப வயசான பொம்பளை, ஐம்பது வயசான பொம்பளை, அதெல்லாம் சாராயம் குடிக்கிறதோ சிகரெட்டு குடிக்கிறதோ அதுக்கெல்லாம் என்னன்னே தெரியாது. ஆனால் ஒருத்தருடைய ஆவி வந்து அதை பிடிச்சிக்கிச்சு.
அந்த மாதிரி தண்ணி அடிக்கிற ஒருத்தருடைய ஆவி. அந்த பொம்பளை என்ன அழகாக அந்த புகை விடும் தெரியுங்களா? சிகரெட்டு பற்ற வச்சு கொடுத்துட்டா இந்த வரி வரியாக வரி வரியாக புகை வந்து டிசைனாக விடுறது. அந்த மாதிரிலாம் ஸ்டைலாக புகை விடும். தண்ணி செமையாக அடிக்கும். ஒரு கிலோ கறியை வறுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு பீஸ் கூட மிஞ்சாது, அந்த அளவுக்கு சாப்பிடும். அப்படியெல்லாம் இருந்த பொம்பளை அது இல்லை. அது ரொம்ப சாஃப்டான ரொம்ப நல்ல பொம்பளை தான். நானே பார்த்துருக்குறேன். அந்த குணமெல்லாம் அவங்களுக்கு இயற்கையாக அந்த செத்துப்போனவருடைய குணம் இயற்கையாக வந்துடுது. அது வந்து வறுத்த கறியும் சாராயமும் கொடுத்தா போயிடுறேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா விட்டுட்டு போயிடுச்சு. அதுதான் அது கேட்டுச்சு. அதுக்கு ஒரு கிலோ கறி எடுத்துகிட்டு வந்து வறுத்தாங்க. ஆட்டுக்கறி ஒரு கிலோ கறி எடுத்துகிட்டு வந்து வறுத்து சாராயம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அது குடிச்சுப்புட்டு சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. அது எப்படி சாப்பிடுது தெரியுங்களா? அது நீங்கள் பார்த்தீங்கன்னாவே அது கண்டிப்பாக பேய் தான், மனிதன் இல்லை, மனிதனால் இப்படி சாப்பிட முடியாது அப்படிங்கிறது நல்லாவே உங்களுக்கு தெரியும். அப்படி சாப்பிடுது. அவ்வளோ கறியெல்லாம் மனிதனால் சாப்பிட்டு ஜீரணம் பண்ணவே முடியாது, பயங்கர பிரச்சனை ஆகிடும். ஆனால் அந்த பொம்பளை நல்லா சாப்பிட்டு ஜீரணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தலைமுடி எடுத்து கொடுத்து அதை கட் பண்ணாங்க. அப்புறம் அது நார்மலாக தெளிவாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் தருமபுரிக்கு போயிருந்தேன்னு சொன்னிருந்தீங்களா? அங்கே வந்து அவங்க முடிகிற வரைக்கும் நாங்கள் அங்கே தான் இருந்தோம். எங்கள் அப்பாவுடைய ஆவி பேசினதுக்கு அப்புறமும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமாக தான் அவங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சொன்னாங்க. அப்போ வந்து ஒரு நடுத்தர வயசில் ஒரு அம்மா, ஒரு வயசான ஒரு அம்மா, அந்த செத்து போனவருடைய பொண்டாட்டி, அம்மா, அக்கா, அப்புறம் பொண்டாட்டியோட தம்பிங்க ரெண்டு பேர் எல்லாமே வந்திருந்தாங்க. அப்போ அந்த ஆவி வந்து அந்த அம்மா பக்கத்தில் தான் உட்காந்துருந்தாங்க. அந்த பெரியம்மா டக்குன்னு அவர் திரும்பி அம்மா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த கை பிடிச்சாரு. அவர் வந்து நைட்டு படுத்தாராம், காலையில் வந்து பொணமாக தான் பார்த்தாங்களாம். மாரடைப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிம்மா சொன்னாங்க. என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, எதுவும் அவ்வளோமா என்னை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அந்த பொண்டாட்டியும் பக்கத்துலேயே தான் இருக்குது. போ என்னை கொன்னுட்டாங்கம்மா, யா கொன்னுட்டாங்களா, உனக்கு மாரடைப்பு வந்து செத்து போயிட்டேன்னு நினச்சிட்டு இருந்தடா அப்படின்னு சொல்லிட்டு அது கற்று கத்துன்னு கத்துது அந்த அம் பெரியம்மா. யாரா உன்னை கொன்னாங்க, எதுக்குடா கொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, இவதாம்மா கொன்னா, இவங்க மூணு பேரும் தாம்மா நான் தூங்கிட்டு இருக்கும்போது தலாணி எடுத்து முகத்தில் வச்சு அமுத்தி கொன்னுட்டாங்கம்மா, இவங்க தாம்மா கொன்னுட்டாங்க, சொத்துக்காக கொன்னுட்டாங்க, நீ வந்து சொத்து உன் பேர்லேயே வச்சிரு, நீ மாற்றிக்கோ, நீ எங்கேயாவது போயிருமா, அக்காவும் நீ எங்கேயாவது போயிருங்க, உங்களையும் கொன்று போடுவாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆவி சொல்லிச்சு. அந்த ஆவி பக்கத்தில் இருந்தவங்க அப்புறம் தான் அவங்களுக்கே தெரியுது இவங்க கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொல்லிகிட்டு இருக்கும்போதே அந்த அந்த பொம்பளையும் அவங்க ரெண்டு தம்பிங்களும் எந்திரிச்சு வெளியில் போயிட்டாங்க. அந்த இடத்துல பிரச்சனை வரத்துக்கு அவங்க விட்றதில்ல. ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க, அவங்க உடனே வெளியில் போங்க வெளியில் போங்கன்னு சொல்லிடுறாங்க. இதுவும் வந்து அந்த ஆவி சொன்னது தாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு தெரியவே இல்லை, அந்த பெரியம்மாவுக்கெல்லாம் தெரியவே இல்லை. அங்கே வந்து அந்த ஆவி சொன்னதுக்கு அப்புறம் தான் கொன்னுட்டாங்கங்கிறதே சொ தெரியுது. அங்கே நிறையா அதை அந்த அந்த பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு எப்படிங்க தெரியும்? கொன்னுட்டாங்கன்னு எப்படி அது பளிச்சுன்னு அவ்வளோ இதாக சொல்லுது? சரி, அதை விடுங்க.
இன்னொன்று வந்து ஒரு நல்லா வாழ்ந்துட்டு இருந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு அப்பா அம்மாவாக இருக்கிற அந் அந்த பொண்ணு வந்து டீச்சராக போயிட்டு இருந்ததாம். அவர் வந்து அதே ஸ்கூலில் சாராக இருந்தாராம். ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் வந்து செத்துட்டாங்க. அந்த அந்த பொண்ணு வந்து செத்து போயிடுச்சான். ரெண்டு குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்களாம். அவங்க வந்திருந்தாங்க. அவங்களுடைய அப்பா அம்மா, அந்த பொண்ணோட அப்பா அம்மா. அது வந்து நார்மலாக சும்மா தான் செத்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க நினச்சிட்டு வந்திருப்பாங்க போல். ஆனால் அந்த ஆவி வந்து என்னை கொன்னுட்டாங்க, மாமனார் மாமியார் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை கொன்னுட்டாங்க, அது எங்கள் வீட்டுக்காருக்கும் தெரியும் தெரியும் ஆனால் இவர் வந்து வெளியில் சொல்லலை, என்னை என்னை வந்து கொன்னுட்டாங்க, அடித்தே கொன்னுட்டாங்க, பிடிச்சி இடித்து தள்ளினாங்க, நான் கீழே விழுந்துட்டேன். அப்போ வந்து என் தலையை வந்து செவுத்துல மோதி, பின்னந்தலையை வந்து செவுத்துல மோதி என்னை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆவி சொல்லிச்சு. எதுக்கு கொன்னாங்கன்னு சொல்லும் போது அவர் வந்து ஒரு நிமிஷம் தாங்க பேசுகிறாரு, ஒரு நிமிஷத்துக்கு மேலே அவர் பேசுறதில்ல. அந்த மாதிரி சொல்கிறாரு. நீங்கள் எப்படி இதை தெரிஞ்சுக்கிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி இதெல்லாம் நம்பிக்கை வருதுன்னு சொல்லி கேட்பீங்க. நாங்கள் வந்து போனதே ஒரு நம்பகமான ஒருத்தர் சொன்னதுனால தாங்க போனோம். அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, ஒருத்தர் வந்து இறந்துட்டார், அவங்க அவர் வந்து பேங்கில் நிறையா பணம் போட்டு வச்சுருந்துருப்பார் போல இருக்குது. இது நான் சொல்கிறது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. இப்போல்லாம் நிறையா சிஸ்டம் வந்துருச்சு, எப்படி வேணாலும். ஆனால் அப்போ வந்து அது லாக்கரோ இல்லை பேங்க் நம்பரோ எனக்கு அது சரியாக தெரியல, அவர் என்ன சொன்னார்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த நம்பர் வந்து தெரியாமல் அந்த வீட்டில் இருக்கிறவங்க ஒரு வருஷ அளவில் பணம் எடுக்க முடியாமையே அது நின்று போயிடுச்சாம். அது வந்து ஒரு பிஎஸ்சிபியாக ஏதோ அவங்க வந்து சொன்னாங்க. ஆனால் வந்து அங்கே போய் கேட்டால் அவங்க சொல்லிடுவாங்க, நம்பரோ லாக்கர் நம்பரோ எனக்கு அது சரியாக தெரியலிங்க, ஆனால் பேங்கில் ஏதோ சம்மந்தப்பட்ட ஒரு எண் எண் நம்பர் தெரியணும். அங்கே போய் கேட்டப்போ அவர் சொல்லிட்டாரு, அதை கேட்டுட்டு வந்து நாங்கள் அந்த பணத்தை எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். இந்த அளவுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் அங்கே போனதே. அப்புறம் அவர் வந்து எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, சுற்றி சுற்றி இருக்கிறவங்க வந்து சந்தேகமாக வராங்க நிறையா பேர். முதல்ல என் பேர் என்னான்னு சொல்லு, எடுத்த உடனே அவங்க கேட்குற கேள்வி என் பேர் என்னான்னு சொல்லு, அந்த ஆவி வந்த உடனே என் பேர் என்னான்னு சொல்லு, என்ன ஊருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் வந்து அப்படியே அடுத்தவங்களுக்கு மாறிடுறாரு. அவர் வந்து சந்தேகப்பட்டு கேட்கும் பொழுது அந்த ஆவி பேசுகிறது இல்லையோ அவருக்கே பிடிக்கிறது இல்லையோ அது எனக்கு சரியாக தெரியல. இது மாதிரி வந்து ஒரு நாலஞ்சு பேர் கேட்டாங்க. அவர் சொல்லிகிட்டு இருக்கும் போதே, அவர் ஏதாவது வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாரு, அவர் சொல்லிகிட்டு இருக்கும் போதே அவங்க வந்து என் பேர் என்னான்னு சொல்லு, நிறையா பாட்டிமாங்க அப்படி தான் பண்ணாங்க, என் பேர் சொல்லு, நான் உனக்கு என்ன உறவுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர் வந்து அப்படியே அடுத்ததுக்கு தாவிடுறாரு. அவர் அதுக்கு பதிலே சொல்கிறதில்ல. அவங்க ரெண்டு மூணு நிறையா பேர், ஒரு ஒரு நாலஞ்சு பேர் இருக்கும், அவங்க வந்து அப்படி தான் கேட்டாங்க, முதல்ல என் பேர் சொல்லுன்னு சொல்லிட்டு. அவங்க வந்ததே சந்தேகமாக வந்தது அவருக்கு பிடிக்கலையா அல்லது அந்த ஆவியே பேசலையா, அதை ப அவ ஆனால் அது அவர் சம்மந்தப்பட்ட விஷயமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் அப்படியே அந்த ஆவியிலிருந்து அடுத்த ஆவிக்கு தாவிடுறாரு, அடுத்தவங்க பக்கம் போயிடுறாரு. சுற்றி நூறு பேர் உக்காந்துருக்குறாங்க, நூறு பேருக்கு பக்கமாக வராங்க, நூறு பேர் உட்காந்துருக்குறாங்க. என் பேர் என்ன, என் ஊர் என்னான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அது அவர் கடைசி வரைக்கும் அந்த அது சொல்கிறது இல்லைங்க. நாம் நம்பிக்கையாக கேட்டால் சொல்கிறாரோ அல்லது, ஆனால் இந்த மாதிரி ரெண்டு மூணு விஷயங்கள் அவர் சொன்னார்.
நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறேன், நான் செத்து போயிட்டேன்னு நினச்சிட்டு சிமெண்ட் பவுடர் வாயில் கொட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆவி அழுதுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவர் நல்லாவே அழுகுறாரு. அம்மா என்னை கொன்று போட்டாங்கம்மா, கொன்னே போட்டுட்டாங்க, நான் இயற்கையாக சாவலை, இப்போ வந்து நான் பேயாக அலைஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவரே அழுகுறாரு. அப்படி சொல்லிட்டு தான் அவர் அழுகுறாரு. அந்த உறவு வந்து அம்மான்னு கூப்பிட்றாரு. அந்த முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, அந்த பொண்டாட்டி தான் ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்கக்கூடாது, எந்திரி, என்னை கொன்று போட்டல, எந்திரி எந்திரி, இவங்களை நம்பாதம்மா, இவங்க கொன்று போட்டுருவாங்க, இவங்களை நம்பாத, கொன்று போட்டுருவாங்க கொன்று போட்டுருவாங்க அப்படியே தான் அவர் வந்து சொன்னார். அப்புறம் அந்த பெரியம்மாவுக்கு வந்து கொன்று போன அது மேற்கொண்டு எதுவுமே கேட்கல. என்னை தலகாணி வச்சு அமுத்தி கொன்னுட்டாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் அவர் சொன்னார். அந்த அம்மா வந்து மேற்கொண்டு கேட்டிருந்தா சொல்லியிருப்பாங்களா என்னமோ தெரியல. நிறையா பேர் சந்தேகப்பட்டு கேட்கும் பொழுது அவர் எதுவுமே சொல்கிறது இல்லைங்க. அவர் வந்து அடுத்ததுக்கு அப்படியே தாவிக்கிறாரு. நீங்கள் வந்து ஆவி இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறையா வந்து இது பண்ணுறீங்க. கண்டிப்பாக இருக்குதுங்க, கண்டிப்பாக இருக்குது. என்ன எனக்கு நான் பார்த்த வரைக்கும் அந்த பொம்பளையால் அவ்வளோ கறியெல்லாம் சாப்பிடவே முடியாதுங்க. அது சாப்பிட்ற ஸ்டைலு அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து எலும்பை அப்படியே கடிக்குது, வாயெல்லாம் ரத்தம் விழுவுற அளவுக்கு கடிக்குது. அதால் வந்து அந்த அளவுக்கெல்லாம் அது சாப்பிட்ற பெரியம்மா இல்லை. அது வந்து ரொம்ப சாஃப்டான ஒருத்தங்க தான். அந்த அளவுக்கு வந்து போகிற அளவுக்கு போகுதுன்னா ஏதோ ஒன்று உடம்புல அவங்க உடம்புல ஒரு மாற்றம் நடக்குது. அதே மாதிரி பெரிய பெரிய வியாதி இருந்து செ துர்மரணமாக சின்ன வயசில் செத்து போனவங்க ஆவியாக அலைஞ்சாங்க அப்படின்னா அந்த ஆவியினுடைய நோய் வந்து அவங்கள யார் பிடிக்கிறாங்களோ அந்த உடம்புக்குள்ளேயும் வந்துடுதுன்னு சொல்லிட்டு அது வந்து நானே பார்த்துருக்குறேங்க. அது வந்துருக்குது. ஏ ஒரு புலத்தாச்சி பொம்பளையோட ஆவி பிடிச்சி இன்னொரு கர்ப்பவதியாக இருந்தது ஒன்று, அது காப்பாற்றவே முடியலைங்க. கடைசி வரைக்குமே காப்பாற்ற முடியல. அது வந்து ரொம்ப பெரிய வயிறாக வச்சுக்கிட்டு அதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து அதால் க என்னென்னவோ பண்ணாங்க. அவங்க வந்து அவங்க வீட்டுக்காரர் வீடும் சரி, அவங்க புருஷன் வீடும் சரி, அவங்க அம்மா வீடும் சரி, நிறையா என் தர்கா அங்கங்கே என்னென்னவோ பண்ணாங்க. ஆனால் வந்து அவங்க தர்காவிலேயே சொன்னது வந்து இந்த மாதிரி இருக்கிறது, கர்ப்பவதியாக இருக்கிறது ஒன்று, கர்ப்பவதியாக இருக்கிற ஒன்றை பிடிச்சா கண்டிப்பாக சாவடிக்காமல் விடாது. இந்த வந்து இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஒரு கர்ப்பவதி பொம்பளை செத்து போச்சு அப்படின்னா பார்த்து தான் நீங்கள் தான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தாவணி போட்டிருக்கிற கல்யாணமாகாத பொண்ணுங்க, அந்த பொண்ணுங்க ஏதோ ஒரு காரணத்தினால இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களும் வந்து பேயாக தான் அலைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தர்காவில் சொன்னதாக சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச உண்மைங்க. இது வந்து ரீல் ஓட்டுறேன்னு நினைக்காதீங்க. இது எல்லாமே நானாக என் கண்கூடாக பார்த்த உண்மைங்க. ரொம்ப நன்றிங்க.